வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் தமிழ் பாடம் 1 பக்கம் 4 இருக்க பாடல் தான் பார்க்க போகிறோம். தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் நாடு. என்னது? செந்தமிழ் நாடு. இந்த பாடல் வரியில இப்போ முதல்ல நம்ம வாசிப்போம். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. அதாவது என்னென்ன நதிகள் ஓடுதான்? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. ஆறு நதிகள் வந்து தமிழ்நாட்டை வந்து செழிக்க வச்சதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். யாரு? சுப்பிரமணிய பாரதியார். இந்த பாடல்ல சில சொல்லும் பொருளும் இருக்கு பாருங்க. செந்தமிழ், செந்தமிழ்னா செம்மையான தமிழ். செந்தமிழ் என்னது? செம்மையான தமிழ். மேவிய அப்படின்னு என்ன அர்த்தம்? சிறந்த, பரந்த. மேனின்னா இங்க என்னது? உடல். மேனின்னா என்னது? உடல். மணியாரம்னா ஒரு வகை அணிகலன். மணியாரம்னா என்னது? ஒரு வகை அணிகலன். இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்க்கலாங்களா? பாடலோட பொருள் வந்து அடியில கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் நாடு என்னும் பெயரை கேட்கும் போது காதில் இனிமை வந்து சேர்கிறது. இது எங்கள் தந்தையர் நாடு என்று பேசும்போது மூச்சில் சக்தி பிறக்கிறது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, செந்தமிழ் நாடு அப்படின்ற ஒரு பெயரை நம்ம காதுல கேட்கும் போதே என்ன செய்யுதுன்னா இனிமை வந்து காதுல வந்து என்ன சொல்லுங்களா, இனிமை வந்து சேர்கிறது. அதே மாதிரி இது வந்து எங்களோட தந்தையர் நாடு அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்மளுக்கு என்ன பண்ணுதுங்களா, இது எங்க தந்தையர் நாடு அப்படின்னு சொன்னாலே நம்ம மூச்சுல வந்து ஒரு சக்தி பிறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து கூறுகிறார்.
அப்புறம் என்னென்ன சொல்றாங்கன்னா, காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி ஆகிய ஆறுகள் பாய்வதால் வளமை அடைந்த நிலப்பரப்பை கொண்டது தமிழ்நாடு. மொத்தம் இந்த 6 ஆறுகள் இருக்கு இல்லையா, இந்த ஆறுகள் பாயிறதுனால தான் வந்து தமிழ்நாடு வந்து செழிப்பா இருக்குன்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லி. என்னென்ன ஆறு? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி. இந்த 5 ஆறுகள் சேர்த்து தான் தமிழ்நாடோட நிலப்பரப்பு வந்து செழிப்படையுதுன்னு சொல்லிட்டு பாரதியார் கூறுகிறார். அடுத்து வந்து திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளை உலக மக்களுக்கு தந்து, உலக மக்களுக்கு தந்து, திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளை உலக மக்களுக்கு தந்து வானளாவிய புகழ் கொண்டது தமிழ்நாடு. அதாவது திருக்குறள் வந்து உலக பொதுமறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க மட்டும் இந்த திருக்குறள் படிக்கல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து திருக்குறளை படிக்கிறாங்க, அதில் இருக்க அறிவுரைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறளை வந்து உலகத்துக்கே வந்து கொடையா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் கூறுகிறார். மனத்தை கவரும் சிலப்பதிகாரம் என்னும் மணியாரத்தை தந்தது தமிழ்நாடு. சிலப்பதிகாரம் வந்து மனதை வந்து கொள்ளையடிக்குமா, அதை கொடுத்ததும் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் கூறுகிறார். மறுபடியும் ஒரு முறை இந்த பாடல் மட்டும் எப்படி பாடுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. சுப்பிரமணிய பாரதியார். பாடல் இயற்றியவர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க கேள்வி பதிலுக்கான ஆன்சர் பார்ப்போம். பயிற்சி, சரியான விடையை தெரிவு செய்வேன். முதல் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செந்தமிழ் என்ற சொல்லின் பொருள். செந்தமிழ் என்ற சொல்லின் பொருள். செந்தமிழ்னா என்ன? செந்தமிழ்ன்றது செம்மையான தமிழ். செந்தமிழ் என்னது? செம்மையான தமிழ். மணி கூட்டல் ஆரம் இச்சொற்களை பிரித்து சேர்த்து எழுத கிடைப்பது. மணி கூட்டல் ஆரம் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்னது? மணி, மணியாரம். நாடு கூட்டல் எனும், நாடு கூட்டல் எனும் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது நாடெனும். பொருணை நதி இச்சொற்களை பிரித்து எழுத கிடைப்பது. பொருணை நதி எப்படி பிரிக்கலாம்? பொருணை கூட்டல் நதி. அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிப்பேன். செந்தமிழ் நாடு இப்பாடலை இயற்றியவர் யார்? இந்த பாடலை இயற்றியவர் யாரு? சுப்பிரமணிய பாரதியார். இந்த பாடலை இயற்றியவர் யாரு? சுப்பிரமணிய பாரதியார்.
அடுத்து பாருங்க, எந்தெந்த ஆறுகளால் தமிழ்நாடு வளம் அடைந்ததாக இப்பாடல் குறிப்பிடுகிறது? எந்தெந்த ஆறுகளால் தமிழ்நாடு வளமடைந்ததாக இப்பாடல் குறிப்பிடுகிறது? இங்க பாருங்க, நம்மளுக்கு இங்க பாடல் பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அங்க பாருங்க, காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி ஆகிய ஆறுகள் பாய்வதால் வளமடைந்த நிலப்பரப்பை கொண்டு தமிழ்நாடு சொல்றாங்க இல்லையா? அந்த 5 ஆறு மட்டும் குறிச்சுக்குங்க. காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி. இதான் வந்து ரெண்டாவது கேள்விக்கு பதில். என்னன்னது? காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, வைகை, தாமிரபரணி. மூணாவது கேள்வி பாருங்க, எதனை கேட்டதும் காதில் இனிமை வந்து சேர்கிறது? எதனை கேட்டதும் காதில் இனிமை வந்து சேர்கிறது அப்படின்னு என்னது? செந்தமிழ் நாடு. என்னது? செந்தமிழ் நாடு. செந்தமிழ் நாடு எனும் பெயரை கேட்கும் போது, எனும் பெயரை கேட்டதும், அப்படி கேள்வியிலேருந்து எடுத்துங்க, கேட்டதும் காதில் இனிமை வந்து சேர்கிறது. செந்தமிழ் நாடு எனும் பெயரை கேட்டதும் காதில் இனிமை வந்து சேர்கிறது. அடுத்து, இப்பாடலில் மணியாரம் என்று குறிப்பிடப்படுவது எது? இப்பாடலில் மணியாரம் என்று குறிப்பிடப்படுவது எது? சிலப்பதிகாரம். மணியாரம்ன்றது சிலப்பதிகாரம் நூலை தான் சொல்றாங்க. சி ல இப் ப தி சிலப்பதிகாரம். இப்பாடலில் மணியாரம் என்று குறிப்பிடப்படுவது எது? சிலப்பதிகாரம். இந்த பாடல் வந்து ரொம்ப முக்கியமான பாடல். நம்மளோட தமிழ்நாடு எப்படி இருந்தது என்னன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்காரு. மறக்காமல் இந்த பாடலை கற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.